ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வையகத்தில் வாழும் மக்கள் எல்லோரும்.
வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஒரு முறை சனீஸ்வரன் சிவபெருமானை பார்த்து வணங்கினார். சிவன் கேட்டார், என்ன புதிதாக கைலாயத்தில் விஜயம் செய்துள்ளீர்கள் என்று கேட்கின்றார். அப்போது சனீஸ்வரன் சொல்கின்றார், என் கடமையை செய்ய வந்துள்ளேன் என்று சொல்கின்றார். என்னிடம் என்ன கடமையை செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு உங்களை பிடிக்கும் 2.5 நாழிகை நீங்கள் தந்த கடமைதான், அதை நிறைவேற்ற வந்துள்ளேன் என்று சொல்கின்றார். உடனே பரமசிவன், என்னால் உருவாக்கப்பட்டு உனக்கு சனி என்று பெயரிட்டு உன் கடமையை எல்லோரிடம் செய்ய நான் தான் சொல்லியுள்ளேன், எனக்கே கடமை செய்ய வந்துள்ளாயா என்று கேட்கின்றார். ஆமாம், 2.5 நாழிகை உங்களை பிடித்துவிட வேண்டும் என்று சொல்கின்றார். உடனே உன்னால் முடிந்தால் என்னை பிடித்துக்கொள் என்று பரமசிவன் மறைந்து விடுகின்றார். சனீஸ்வரனோ தேடி அலைகின்றார். 2.5 நாழிகை பிறகு பரமசிவன் காட்சியளிக்கின்றார் சனீஸ்வரனுக்கு. சனியை பார்த்து கேட்கின்றார், 2.5 நாழிகை முடிந்து விட்டது, என்னை உன்னால் ஏதும் செய்ய முடியவில்லையே என்று கேட்கின்றார். அதற்கு சனீஸ்வரன் சொல்கின்றார், சரி, என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் 2.5 நாழிகை நீங்கள் மறைந்திருந்தீர்கள், எங்கிருந்தீர்கள் என்று நீங்களே நினைத்து பாருங்கள் என்று சொல்கின்றார். அதற்கு பரமசிவன் சொல்கின்றார், நான் ஒரு தவளை வடிவில் ஒரு பொந்தில் மறைந்திருந்தேன் அப்படி என்று சொல்கின்றார். சரி, 2.5 நாழிகை அந்த பொந்தில் மறைந்திருந்தீர்கள். ஆனால் நீங்கள் 2.5 நாழிகையில் என்னென்ன துயரப்பட்டீர்கள் இல்லை சந்தோஷப்பட்டீர்கள் என்று கூறுங்கள் என்று சொல்கின்றார். அதற்கு பரமசிவன் சொல்கின்றார், 2.5 நாழிகை அந்த பொந்தில் நான் மறைந்திருக்கும் போது வருண பகவான் மழையாய் பொய்துவிட்டான். நீர் வெளியேற்றும் பொந்தில் மறைந்திருந்தேன். அந்த இடத்துக்கு சொந்தக்காரன் நீர் வெளியேறவில்லை என்று குச்சியை வைத்து குத்தி கொண்டிருந்தான். அதன் பிறகு மழை நின்று விட்டது, நானும் வெளியே வந்து விட்டேன்.
நீரும் வெளியேறிவிட்டது என்று பரமசிவன் சொல்கின்றார். அதற்கு சனி சொல்கின்றார், அந்த இரண்டரை நாழிகை அவன் குச்சியில் குத்தி கொண்டிருந்தானே, நீங்கள் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பீர்கள், எவ்வளவு துயரப்பட்டிருப்பீர்கள். அதுதான் என்னுடைய கடமையை செய்ய வேண்டிய காலகட்டம். என் கடமையை நான் சிறப்பாக செய்துவிட்டேன், நீங்கள் அதிலிருந்து தப்பவில்லை என்று சொல்கின்றார். அதற்கு பரமசிவன் சொல்கின்றார், பாராட்டுகின்றார், ஆம், அந்த இரண்டரை நாழிகை நான் பட்ட வேதனை கொஞ்சம் நெஞ்சமல்ல. ஒரு மானிடன் குச்சியால் என்னை குத்தி குத்தி என்னை சித்திரவதை செய்து விட்டான். அதனால் என்னை மீறி நீ கடமை சிறப்பாக செய்துள்ளாய். அதனால் இன்று முதல் சனி என்று உன் பெயரை சனி ஈஸ்வரன் என்று பட்டம் உனக்கு ஈஸ்வர பட்டம் சேர்த்து அளிக்கின்றேன் என்று சனீஸ்வர பட்டம் அப்போதுதான் அவருக்கு கிடைக்கப்பெற்றது. அதனால் நாம் கடமையை நாம் சரியாக செய்தால், நல்லதே செய்து கொண்டிருந்தால், நல்ல எண்ணங்களோடு இருந்தால், யாருக்கும் தீங்கு செய்யாமல் நம்பிக்கையோடும் தெய்வ பக்தியோடும் இருக்கும் பட்சத்தில் சனீஸ்வரன் காலகட்டம் வரும்போது அவருடைய கடமை செய்யும்போது நம்மளுடைய நீதி நேர்மை நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தால் அவர் கடமையிலிருந்து நம்மளை சித்திரவதை செய்யாமல் சிறப்பாக நம்மளை செயல்படுத்தி அவர் காலகட்டத்தை முடித்து செல்வார். அதனால் சனி ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் நல்லதே செய்வாரே தவிர கெடுதல் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டார். ஆதலால் பயம் கொள்ள தேவையில்லை. இந்த வாய்ப்பு கொடுத்த நல்லுள்ளங்களுக்கு என்
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வையகத்தில் வாழ மக்கள் எல்லோரும்.